எப்பா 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 எப்பா, என்ன அடி கைஸ்! நேற்று நம்ம England Australia champion trophy match நடக்கும்போது சரியான ஒரு பேட்டிங் ஆடினாரு இங்கிலாந்தை சேர்ந்த பென் டக்கெட். என்ன அடி அடிச்சார்! நம்ம இங்கிலாந்து வந்து 50 ஓவர் 351க்கு 8 விக்கெட் விட்டுருந்தாங்க. ஆஸ்திரேலியா வந்து 47 ஓவருக்கு 356 அடிச்சு 5 விக்கெட் விட்டு என்னதான் மேட்ச் ஜெயிச்சிருந்தாலும் பென் டக்கெட் ஆன் இன்னிங்ஸ் வந்து தனித்து பேசுற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆட்டார். வேற யாருமே சொல்லிக்கிற மாதிரி ஆடல. அதுக்கப்புறம் வந்து ஜோ ரூட் வந்து ஒரு 68 ரன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே சுச்சமான நம்ம ஆர்ச்சர் 71 எல்லாமே சுச்சமான ஒரு ரன் ஆடும்போது இவர் மட்டும் நின்று இங்கிலாந்தை தூக்கின்னு போன ஒரு பிளேயர்னா அது இவர் மட்டும்தான். ஏன்னா இந்த இடத்துல வேற யாருமே நிக்கல. ஜோ ரூட்டும் நம்ம பென் டக்கெட் மட்டும் அந்த இடத்துல ரன் அடிக்கலன்னா கண்டிப்பா இங்கிலாந்து 351 ரன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இமாலய ஸ்கோர் செட் பண்ணும்போது மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம இங்கிலாந்து நினைச்சிருந்த போது, அதுக்கப்புறம் இங்கிலாண்டோட பவுலர்களை சொல்ற போது கூட யாரும் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி பவுலிங் போடல. எல்லாருமே சொல்லிக்கிற மாதிரி போடல. ஒரு ஒரு விக்கெட்டு இல்லாமல் கேட்ச் ஒரு சூப்பராக பிடிச்சாங்க. இங்கிலாந்து பிளேயர் வந்து ஒரு ஸ்பாஞ்சு கிஞ்சி சூப்பராக.